மகாராஜா, நீங்க யாரும் தெரியுது.
ஓஹோ, என்ன என் வடிவத்தை பார்த்தா
உங்கள் வடிவத்தை பார்க்கும்போது, உங்கள் மேலிருந்து கீழே பார்க்கும்பொழுது என்ன தெரியுதுங்க?
போது என்ன தெரியுதா?
உங்களுக்கு தெரியுது. ஐயா, சிக்கு முடி வாங்குறது, சிக்கு முடி வாங்குறது, சிக்கு முடி வாங்குறது, சிக்கு முடி வாங்குறது.
என்ன பார்த்த?
ஐயா, 50 கிராம் முடி 50 ரூபாய், 100 கிராம் முடி 100 ரூபாய்.
ஓஹோ,
உங்களிடம் இருக்கின்ற பொருளை விட்டுவிட்டு முடியை கொடுத்துவிட்டு பணமாகவோ பொருளாகவோ பெற்று செல்லுங்கள்.
ஆஹோ,
ஊசியோ மணியோ ஏசியோ
ஒத்தையடி பாதையிலே,
ஒத்தையடி பாதையிலே,
ஒத்தையடி பாதையிலே, தூண்டிக்கான் புகையிலே ஐந்து தலநாகம் ஒன்று பாதத்தை தீண்டியது வாரோ,
ஆமாங்க, பாதத்தை தீண்டியது பாரும்.
ஏதாவது மருந்து ஒன்று தாரும். யார் கேட்டது?
யார் கேட்டது?
இத தமிழ தெரிஞ்சு பெறக்கூடிய புலவராமல் புலவொழியை முடித்துவிட்டு நட சாரதியாக வழி பாதையில செல்கின்றார்.
ஆமா, செல்கின்றார்.
அப்படி செல்லுகின்ற வழியிலே அந்த ஐந்து தலைபடைத்த முள்ளு, அது என்ன முள்ளு?
தருவாயிலே அதான் ஈச்ச முள்ளு.
என்ன முள்ளு?
ஐந்து தலை இல்ல,
மங்கனா முத்து மங்குனி. ஏய்,
அது நந்த கொஞ்சம்
அடிமேல் அடி அடித்தால்
அம்மி நகரும். அதற்கு மேல அடித்தால் உங்க அம்மால நகருவார்.
அதிகாலையானே
ஐயோ, ஆமாங்க,
அப்படி இந்த புலனாகப்பட்டவர் ஐந்து தலைவர்த்த உள்ளனோ ஆணை நிறைந்த முள்.
ஆமாங்க,
அப்படி ஆணை நிறைந்தவங்களாகப்பட்டு அந்த புலருடைய பாதத்தை தீண்டிய உடனே இதை பார்த்தார்.
பார்த்தார், சென்று
ஓட்டடம் ஓடி சென்று வைத்தியரிடம் தெரிவித்தார். ஒரு வைத்தியரிடத்தில் சென்று நம் உடலாகப்பட சரியாக வேண்டும் என்றால் மொழி பணிவாகவும் தாழ்மையாகவும் வார்த்தையை தெரிவிக்க வேண்டும்.
ஆமாங்க, அதனும் வார்த்தையை தெரிவிக்க வேண்டும்.
இவன் வைத்திய புலராமன் ஆட்சி என்ற அகங்கார மனதிலே கொண்டு, ஐயா வைத்தியரே, நான் ஒத்த இடி பாதையிலே யூன்றிக்கண் போகையிலே ஐந்து தலைநகம் ஒன்று பாதத்தை தீண்டியதை நீங்கள் பாரும், ஏதாவது மருந்தொண்டி தாரோ அப்படி என்று ஆணவமாக மொழியில தெரிவித்தார்.
ஆமா, ஒத்தையடி பாதையிலே, ஆமாங்க, பாரும் தாரும் தெரிவித்தார் வைத்தியர்.
பார்த்தார் வைத்தியர். அடாடா, இதோ சொல்லக்கூடிய வைத்தியமாக வந்த பையனுக்கு இவ்வளவு ஒரு ஆணவம் மொழியில பேசுறான்.
ஆமா,
இவனுக்கு ஒரு மொழி நம்ம எழுத வேண்டும், அவனை சிரமமான முடிய வேண்டும்.
நம்ம எழுத வேண்டும்.
அப்படி மனதிலே பொருந்து இதை பார்த்த வைத்தியர் என்ன எழுதினாரா?
ஆமாங்க, என்ன எழுதினார்?
அட வைத்தியர் புலவரே, பத்து ரத புத்திரர் புத்திரத மித்திரு மித்திரு தத்திரு தத்திரு தத்தினி ஒரே சத்துரு பத்தினி எப்படி என்றால் 10 ரத புத்திரன் என்றால் 10 ரதத்துக்குரிய ஆசான் யாரு?
ஒரே பத்திரி புத்திரன் யாருங்க?
தசரத மன்னன்.
தசரத மன்னன்.
தசரத மன்னனுக்கு புத்திரன் ஸ்ரீ ராம சக்கரவர்த்தி.
ராம சக்கரவர்த்தி.
இந்த புத்திரனுக்கு மித்திர இருக்க முடியாது சுக்கிரிவன்.
ஆமா. சுக்ரீவன்.
சுக்கிரவனுக்கு சத்ரு இருக்க முடியாது வாலி.
வாலி.
ஏய், வாலின் மனைவியோ ஒரு பத்தினி.
ஆமாங்க. பத்தினி.
எப்படி
வாலி மனைவி பத்தினினா அப்படின்னா எங்க விக்னேஷ் போற என்ன தேவையா?
பத்தினி? அப்புறம்
ஏண்டா ஏ அடிக்க மாட்டா. அப்படியே கூட தேவையோட இருக்கட்டும்.
இந்த ஊர்ல சொல்லாமா?
இந்த ஊர்ல கேட்டாங்களா சொல்லு.
ஆனா ஒத்துக்கிறாது நல்லவனா நீ. இது மாதிரி ஓனர் நான் எங்கேயுமே பார்த்ததில்ல நானு.
எதுக்கு எப்படி எல்லாத்தையுமே உங்களுக்கு கூட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? ஒரு அடி வேற வேடிலாம் ஊறி போச்சு அந்த பையன்.
நீங்க அடிக்குள்ள நீங்க மகாராஜா.
உன் மண்டாடி தேவையா இருந்தா அவன் சொல்றானே, வீட்டுக்காரன் கோவம் வரணுமா வரக்கூடாதா?
என்ன ஒரு விஷயம் தானா? என்னால முடியாத அவன் செய்யறான், அவனால முடியாத என்னால விட. நாங்க மாத்தி மாத்தி நான் எங்களுக்குள்ள செஞ்சுப்போம்.
நேத்தா
நாங்க ரெண்டு பேரும் ஏன் கேக்குறீங்க?
நீ அப்பா அப்பா புள்ளைய மாத்தி மாத்தி அடி இருக்கு, அந்த மாதிரி அடி இருக்காது. ஏஜா
அது
மம்மி
ஏங்க அவன் ஏன் கேக்குறான்? ஏன் சொல்றேன் கேளுங்க.
என்னடா
நாங்க ரெண்டு பேரும் அண்ணா தம்பி.
அண்ணன்
அண்ணன் தம்பி. அண்ணன் தம்பி.
அண்ணன் தம்பியா இருந்தா
அண்ணன் தம்பி எப்படி சொல்றீங்க? எப்படி அண்ணன் தம்பி கேக்குறீங்களா?
கேட்கலாம். நீ போல உள்ள பத்திரமா அந்த தான் செஞ்சுருந்தாங்க ரெண்டு பேரும்.
எப்படி நேத்துக்கா? அதுதான் மதியம் போன் பண்ண போது நான் ஒரு வேலையை கிடந்து சொன்னேன். அந்த வேலை தானா? அப்படியே இந்த வயிற்று போது பார்த்தாரும்
ஆ
சத்துரு மனைவியை பற்றி தெரிவித்தேன். அதற்கு விளக்கம் தெரியாது.
தெரிவித்தீங்க. தெரியாது.
பார்த்தார் புலவராவர் ஐயாடா பத்தினி காலத்தை தெரிவித்தாரே, என்ன ஒரு விளக்கம் என்று யுத்தி யோசித்த போது அடே வைத்திய புலவரே, நீ எப்படி மொழியில தெரிவித்தாயோ உனக்கு மறு மொழி நான் எப்படி செய்தேன்?
ஆ ஆ ஆ ஆ புலவரே தெரிவித்தாயோ செய்தனே.
பத்திரத புத்திர புத்திரத மித்திரு மித்திரு சத்துரு சத்துரு பத்தினி பத்தினி கால் வாய்த்தை.
அதுதான்
அந்த சொல்லக்கூடிய பத்தினி பேர் என்ன தெரியுமா?
என்னங்க?
தாரை.
தாரை.
வாய் மனைவியோ தாரை.
தாரை.
அந்த தாரை என்று கீழே எழுதினான்.
ஆமா, தாரை. தாரை.
ஓ, அப்படி தாரை என்ற கீழே எழுத உடனே அதுல இருக்க துணை கால ஒண்ணு இருக்குமா தா பக்கத்துல, அது அடி அடித்தியா?
ஆமாங்க. ஆ தா பக்கத்துல. ஆமா. ஆ அடிச்சிட்டேன்.
இப்ப சேர்த்து படி.
ஆ தரை. ஆமா.
வைத்தியம் தெரிவித்தாராம்.
ஆ ஆ
இந்த தரையில போட்டு காலத்தை தன்னைத்தான ஆன நிறுத்த முடியாது தெரிவித்தாராம்.
ஆ ஆ பதில்
ஏன் சொல்றேன்னா, ஒரு நொடியில தெரியக்கூடிய பதில் எப்படி காலப்படுத்த இஷ்டப்பட பதில் அவர் சொல்லிருக்கலாம்.
சொல்லிருக்கலாம்.
அவனை வைத்தியர் கேட்க வந்து எப்படி மொழின்னு சொன்னாங்க.
ஆ
ஐயா எனக்கு உடனே சரியில்லை என்னன்னு பாருங்க அவர் சொல்லியிருக்கலாம்.
ஆ
அவர் எப்படி எனக்கு மொழிலாம் தெரியும், அவர் அப்படி ஆண்காரமா பேசினார்.
ஆ ஆமா.
அவருக்கு மறு மொழி கேட்ட வைத்தியர் எழுதினாராம்.
வைத்தியர்
இப்ப சபையில பேசுகிற ஆசானி யாரியா?
நீங்க.
மேடை ஏறி பேசக்கூடிய ஆசான் நம்ம மக்கள் ஆலய பிள்ளைகள்.
ஆ ஆமாம்.
அப்படி ஆசிரியர் அனைவரும் இந்த மேடை மீது புலவர் போல பேச வந்திருக்கணும்.
ஆ புலவர் போல.
ஓ, அமர்ந்து கேட்கக்கூடிய ஆசான் யாரு?
ஆமாங்க. ஆ வைத்தியர் அவங்களாம்.
வைத்தியர். வைத்திய வழி தான் நம்மளுக்கு மறு மொழி அவங்க எழுதுவாங்க.
ஆமா ஆமா.
எப்படி எப்படி இந்த வைத்தியர் எழுதினாரோ அதை போல வைத்தியர் எழுதுவார்.
வார்த்தை எழுதணும். ஆமாங்க.
அப்படி இந்த வைத்தியர் சபையில வந்திருக்க முடியாது.
ஆ ஆமாங்க.
நான் யார்? எப்படி
ஆ
அப்படி அரசர் குலாதிபர் எப்படி என் தாயார் என் தந்தையார் விளக்கம் தெரியாது.
எப்படிங்க? யார்? தெரியுங்க, எனக்கு தெரியும்.
ஏய் என்ன யார் எங்க அம்மா யார்?
உங்க அப்பா யாரு, உங்க அம்மா யாரு, எல்லாம் எனக்கு தெரியும்.
சொல் சொல் சொல்.
எனக்கு தெரியும். ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு தெரியும். நல்லா நல்லா இருக்கு. ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் கொடுத்தா நல்லா இருப்பா, எழுந்திருப்பாய் மகனே.
அப்பா எங்க அப்பா பேர் யாருன்னு தெரியாம அக்கால காண தெரியுது.
ஆ ஆ எனக்கு தெரியும்.
யாரு இவ்வளவு யாருக்கும் தெரியாம இருந்தா சொல்.
நேரமா ஆடு ஓடு ஆடு சரி ஆடு வாடு. எனக்கு தெரியும், எனக்கு தெரியுங்க, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்,
என்ன சொல்லு. வந்தது தெரியும் தெரியும் சொல்றேன், அப்புறம் சொல்லதான் மாட்டேன்.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
சொல்லு சொல்லு.
உங்க அப்பா யாரு, உங்க அம்மா யாரு, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது,
எங்க அப்பா யார் தெரியாது. தெரியாது தெரியாது அவ்வளவு நேரம்
தெரியாது. நீங்க சொன்னதானே தெரியும்.
சாரி கொஞ்சம் விடு. அப்ப என் நாடு இருக்கின்றது எப்படிப்பட்ட நாடு?
ஆ ஆமாங்க.
என் தாயார் தந்தை விளக்கம் தெரியாது.
எப்படி பண்ணாரு தெரியாதுங்க.
இப்ப விளக்க தெரிவதற்கு முன்னதாக அதை யார் என்னிடத்தில் சொன்னது?
ஆமாங்க.
என் நாடு இருக்கிறது அழகிரி வர சபரி.
ஆ ஆ ஆமாங்க.
ஆண்டவனே, பாதியிலே மறந்து போச்சு.
ஏய்,
மூன்று நாட்டுக்கு சம குழந்தையாகும்.
ஆமாங்க.
எப்படி என் நாட்டுக்கு பேர் மூன்று பேர்.
எப்படிங்க? மூன்று பேர்.
எப்படி மகதேசம்
எப்படிங்க? மகத தேசம். மகத தேசம்.
கைவல்லமோ
கைவல்லமாபுரி.
கைவல்யம்.
அது என்ன
கை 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 வெள்ளிமாபுரி. சரி, ரெண்டாவது ரெண்டாவது.
எப்படியோ மூன்றாவது நாடாகப்பட்டது. கிரி என்றால் என்ன?
மலை. ஐயோ,
ஐயா
கத்தார கம்யூனிட்டி.
ஏய்
அவன் கத்தார கம்யூனிட்டி.
அப்படி கிரிகள் சூழ்ந்திருக்க முடியாத மலைகள் சூழ்ந்திருக்க முடியாத நாடு கிரிவரசோ.
நாடு கிரிவரசாபுரி.
அப்படி
நாங்க எல்லா பூரியும் கேள்விப்பட்டுக்கிறோங்க.
குருமாபுரி.
பானிபூரி, பேல்பூரி, சோளா பூரி, காலைல டிஃபன்ல கிழங்கு பூரி.
பூரி.
இது என்ன கிரிவரசா பூரி?
ஏய் அதெல்லாம் சாப்பிட
நான் சாப்பிட அடிங்க, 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 அடிங்க. அடிங்க, இது அடிங்க. மகாராஜா, இது அடிங்க. மகாராஜா, இது அடிங்க. ஏண்டா?
அடிக்கிற மாதிரி அடிக்கூடாதா?
சரி, சரி, அடிங்க, அடிங்க, அடிங்க.
ஐயோ அப்படி மூன்று நாட்டுக்கு அதிபதி மகாராஜா.
ஆமாங்க. ஆமாங்க.
அவரு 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 அவரு
என்ன இது? அவர் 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 ஆம்பளை ஆம்பளை என்னடா பழக்கம்? அவர் அவர்னா என்ன? அவன் பாரு.
ஐயோ எப்ப எப்ப காதுங்கிறியா?
வேட்டி அவுத்துக்கிட்டு இருந்தா ஏற்கனவே அவத்தோட தான் 8 கோடி நாய்க்கிறான்.
ஓய் ஏய் இதை சொல்லக்கூடிய மூன்று நாட்டுக்கு அதிபதியா இருக்க முடியாது பிரதகத்திய மன்னர்.
ஆமாங்க ஆமாங்க
அடே பிரதகத்திய மன்னன்
ஆமாங்க. வரல.
கிருதத்தை திருப்ப சொல்லல.
ஆமாங்க.
பிரதகத்தி மன்னர்.
விதகத்தி மன்னன்.
ஆஹா, அப்படி பிரதகத்தி மன்னனுக்கோ திருமணமாகிவிட்டது.
ஆமாங்க. ஆகிவிட்டதாங்க.
அப்படியே திருமணமாகிவிட்டது அல்லவா? அந்த இரண்டு மனைவி ஐயோ திருமணமாகிவிட்டது இரண்டு மனைவி.
ரெண்டு பேர், இரண்டு மணி.
யாரா தெரியுமோ?
யாருங்க?
கற்படி பொற்படி.
கற்படி பொற்படி. அடி செருப்பால அவளை விட
அழகான பெயர்.
அழகான பேருங்க.
ஆனா கருப்பு.
ஆனா எப்படா உதவாங்கடா அப்பா?
ஏய், அழகான பெயர்
என்னங்க?
ஆ உத என்னங்க?
பிரசாந்த். அழகான பெயர்,
பேருங்க?
கருப்பாணி,
கருப்பாணி பொறுப்பாணி எத்தனை ஆணி தான் வச்சுக்கிற நீ?
உனக்கு எந்த அடி வேணும்?
எனக்கு என்ன வேணாம். இவனுக்கு குடுக்குறானே வாங்கி வைக்க முடியல வீட்டுல.
கம்மியாச்சு ஐயா.
ஆமா.
அப்படி கற்பனை மற்பணி தரக்கூடிய அந்த மாதவன் என்ற பெண்களை பார்த்து திருமணம் செய்தார்.
ஆமாங்க. ஏய், செய்தா.
திருமணம் செய்த உடனே வரக்கூடிய நீண்ட நாளாக கழித்து பிள்ளையே கிடையாது.
செய்த உடனே. ஆமா. ஏய்.